ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காயம் bonda சாப்பிட்ருப்போம், முட்டை bonda சாப்பிட்ருப்போம், உருளைக்கிழங்கு போண்டாவும் சாப்பிட்ருப்போம். வாழைப்பழத்தில் வந்து ரொம்ப ரேராக தான் bonda செஞ்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து வாழைப்பழத்தில் தான் bonda செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஏலக்கி பழம் இன்றைக்கி இருந்துச்சு. அதில் சின்ன பழமாக இருந்ததுனால நான் ஆறு பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா ரெண்டு இல்லைன்னா மூணு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு வாழைப்பழத்தை அப்படியே முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஓகே, இது இப்போ வெந்துச்சு, நான் எடுத்துக்கிடுறேன். ஓகே, பேலன்ஸ் உள்ள எண்ணெய் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து bonda பொரிச்சு எடுக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமாக பார்த்து ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி பொடியாகவும் கட் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீல வாக்குலையும் நீங்கள் கட் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணிக்கிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே இதை நல்லா சூடாக கொடுத்துட்டு டீ காஃபி ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பசியும் அடங்குன மாதிரி இருக்கும். வாழைப்பழத்தை வந்து நல்லா ஆறுனதுக்கு பிறகு தோலை எடுத்துக்கலாம். தோலை எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சதுனால மசிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதை கையை வச்சே நல்லா மசிச்சுக்கிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி இலை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தண்ணி எது விடாமே ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்டுச்சு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வெங்காயத்துலேயும் வாழைப்பழத்துலேயும் கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குழு குழுன்னு ஆயிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க, கொஞ்சம் மேலோட்டமாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ மறுபடியும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது பிறகு bonda எல்லாத்தையுமே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் போடுற மாதிரி நீங்கள் நிறைய bonda அந்த மாதிரி போடாதீங்க. நான் மேனேஜ் பண்ணி பொரித்து எடுத்துருவேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு bonda பொரித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பேலன்ஸ் உள்ளதை பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த bonda வந்து வாழைப்பழத்தில் செஞ்ச போண்டானே சொல்ல முடியாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்துட்டு டீயோ காஃபியோ கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போண்டாவை பொரிச்சு எடுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா வெளியே ஃபுல்லாக செவந்து போயிடும், உள்ளுக்குள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போண்டாவை அப்பப்போ திருப்பி விட்டு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். உள்ளுக்குள்ளேயும் வெந்திருக்கணும், வெளியும் நல்லா கிறிஸ்பியாகவும் வரணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த bonda பார்த்திங்கன்னா வெளியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், ஸ்பைசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் வந்து டீ காஃபிக்கு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணுன்னா வீட்டில் banana இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.